மறந்துட்டீங்களா? இந்த ஜனங்கள் மறந்துட்டாங்க. அடிமைப்பட்டு திரும்பி வந்த ஜனங்கள் என்ன செஞ்சிட்டாங்க? மறந்துட்டாங்க. எதை மறந்துட்டாங்க? கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அதனால 2 முறை ஞாபகப்படுத்தி சொல்றாரு, நீங்க வேலையை நடத்துங்க, நான் உங்களுடன் இருக்கிறேன். ஆமென். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க வேலையை நடத்துங்க. ஆமென். உங்க வாழ்க்கையை சந்தோஷமா நடத்துங்க. ஆமென். ஒவ்வொரு நாளையும் நீங்க என்ன செய்யுங்க? சந்தோஷமாய் ஆரம்பிங்க. ஒவ்வொரு காரியத்தை, உங்கள் பிள்ளைகளின் காரியத்தை, வீடு கட்டுகிற காரியத்தை, ஆமென், உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் எதை சொன்னார் என்று நம்பி நீங்கள் ஆரம்பித்திருக்கிறீர்களோ, எதை கர்த்தருடைய வார்த்தை, எனக்கு கர்த்தருடைய வார்த்தை வந்துவிட்டது, வாக்குத்தத்தம் வந்துவிட்டது என்று சொல்லி நீங்கள் எந்த வேலையை ஆரம்பித்தீர்களோ அதை நீங்கள் சந்தோஷமாக நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நடத்துங்க. ஏனென்றா கர்த்தர் சொல்லுகிறாரு, நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஆமென். அவர் இருந்தா போதுமாங்க? சொல்லுங்க, அவர் இருந்தா போதுமா? போதும்னு சொல்லுங்க. அவர் இருந்தா வேற என்னங்க வேணும்? ஆமென். அவர் ஒருத்தர் போதும், அவர் கூட இருந்தா போதும். முடியாதவைகள் முடியும், கூடாதவைகள் கூடும், சாத்தியம் இல்லாதவைகள் சாத்தியமாகும், வழிகள் திறக்கும், அனுகூலங்கள் உண்டாகும், தயவு பெருகும். ஆமென். இல்லையா? ஒரு காரியம். இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, நான் உங்கள் கூட தான் இருக்கிறேன், உங்களுக்கு எதிராக இல்லைங்கிறார். நான் என்ன செய்யறேன்? உங்களுக்கு புரியுதா? நீங்க திரளாய் விதித்து கொஞ்சமா இருக்கிறீங்க, நீங்க புசித்தும் திருப்தி இல்லை, நீங்க சம்பாதிச்சும் பணம் சேர்க்க முடியல. அதுக்கு காரணம் கர்த்தர்னு நினைக்காதீங்க, உங்க மனநிலைமை தான், உங்களுடைய விசுவாசம் இல்லாத காரியம்தான். உங்களுடைய போதுமான விசுவாசமும் அந்த விசுவாசத்தோடு கூடிய செயல்களும் இல்லாததுனால தான் இதெல்லாம் இருக்குதே தவிர, ஏதோ கர்த்தரு என்னைய சோதிக்கிறாரு, கர்த்தர் என்னை கைவிட்டாரு, கர்த்தர் இப்படிதாங்க என்னை நடத்துறாரு, கர்த்தர் எனக்கு விரோதமா இருக்கிறான்னு சொல்லாதீங்க. நான் உங்களுக்கு விரோதமா இல்லை, உங்களோடு கூடவே இருக்கிறேன், உங்களுக்கு ஆதரவாகவே இருக்கிறேன். நீங்க மாற்ற வேண்டியது உங்கள் மனநிலைமையே தானே என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். கர்த்தர் என் கூட இருக்கிறாரேன்னு சந்தேகப்படாதீங்க, கர்த்தர் உங்க கூட தான் இருக்கிறாரு. உங்களுக்கு எதிராக இருக்காருன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு எதிராக இருப்பது கர்த்தர் அல்ல, உங்களுடைய அவிசுவாசம். உங்களுக்கு எதிராக இருப்பது கர்த்தர் அல்ல, உங்களுடைய அவநம்பிக்கை. உங்களுக்கு எதிராக இருப்பது கர்த்தர் அல்ல, உங்களுடைய அவிசுவாசத்தினாலும் அவ நம்பிக்கையினாலும் நீங்கள் செயல்படுத்துகிற ஒவ்வொரு செயல்களும் பேச்சும் தானே தவிர கர்த்தர் உங்களுக்கு எதிராக எப்போதும் இருக்கவே மாட்டார். ஆமென். ஏனென்றால் இன்றைக்கு நாம இருப்பது இயேசுவின் ரத்தத்துக்குள்ள இருக்கிறோம். கர்த்தர் நம்மை பார்க்கும்போது இயேசுவின் மூலமாகத்தான் பார்க்கிறார், இயேசுவின் ரத்தத்தின் மூலமாக தான் பார்க்கிறார். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் அவருடைய ரத்தத்தின் மூலமாக, இயேசுவின் மூலமாக நம்மை பார்க்கிறபடினால் நமக்கு விரோதமாய் ஒரு நாள் இருக்க மாட்டார் என்பதுதான் ரோமர் 8ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிற சத்தியமாக இருக்கிறது. ரோமர் 8:31 என்ன சொல்லுகிறது?
கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருப்பாரே ஆனால், எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். ஆமென். கர்த்தர் யார் பட்சத்தில் இருக்கிறார்? சொல்லுங்க, கர்த்தர் யார் பட்சத்தில் இருக்கிறாரு? இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் பட்சத்தில். கர்த்தர் யார் பட்சத்தில் இருக்கிறாரு? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களின் பட்சமாக. கர்த்தர் யார் பட்சத்தில் இருக்கிறார்? இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டவர்களின் பட்சமாக. கர்த்தர் யார் பட்சத்தில் இருக்கிறார்? இயேசுவின் மூலமாக அவரை அணுகுகிற ஒவ்வொருவரின் பட்சத்தில் அவர் இருக்கிறார். ஆமென். அவர்களுக்கு பட்சமாகத்தானே இருப்பாரே தவிர ஒரு நாளும் அவர்களுக்கு எதிராக கர்த்தர் ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டார் என்பதுதான் ரோமர் 8:31 சொல்கிற சத்தியமாக இருக்கிறது.